Kashmir தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு நேற்று பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலை தடுக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறிப் போனது. மொத்தம் எழுபது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட நிலையில் China-வை நம்பி பாகிஸ்தான் நம் நாட்டிடம் அடி வாங்கி உள்ளது பற்றிய பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளன. காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தாக்குதல் நடத்தினர். இதில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியாகினர். இந்த தாக்குதலுக்கு தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இது ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் துணை அமைப்பு. இதற்கு நேற்று நம் நாடு பதிலடி கொடுத்தது. நம் எல்லையில் ரஃபேல் போர் விமானங்களை பறக்கவிட்டு அதிலிருந்து ஏவுகணை, ஹேமர் குண்டுகளை பாகிஸ்தான் மீது வீசி அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் மொத்தம் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. மொத்தம் எழுபது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். நள்ளிரவில் வெறும் இருபத்தி ஐந்து நிமிடத்தில் இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. சிந்தூர் என்பது குங்குமத்தை குறிக்கும். காஷ்மீரில் ஆண்களை மட்டும் குறிவைத்து தாக்கி பெண்களின் குங்குமத்தை அழித்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பாடம் புகட்டும் வகையில் இந்த பதிலடிக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் பஹ்வால்பூரில் உள்ள மார்க்கஸ் சுபன் அல்லா முகாம், தெஹ்ரா காலனியில் உள்ள சர்ஜால் முகாம், கோட்லியில் உள்ள மார்க்கஸ் அப்பாஸ் முகாம், முசாஃபராபாத்தில் உள்ள சைதீனா பிலால் முகாம் உள்ளிட்டவை தாக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல லஷ்கர் இ தொய்பாவுக்கு சொந்தமான முரித்கேவில் உள்ள மார்க்கஸ் தொய்பா, பர்னாலாவில் உள்ள மார்க்கஸ் அஜீஸ் ஹதீத் முகாம், முசாஃபராபாத்தில் உள்ள ஷாவாய் நலா முகாம், ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பின் ஷியால்கோட்டில் உள்ள மெக்மூனா ஜோயா, கோட்லியில் உள்ள மாஸ்கர் ரஹீல் ஷாஹித் உள்ளிட்டவை தாக்கி அழிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் China-வை நம்பி பாகிஸ்தான் நம் நாட்டிடம் அடி வாங்கியுள்ளது தெரிய வந்திருக்கிறது. இதன் பின்னணி பற்றி இங்கு பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையே நல்ல உறவு உள்ளது. இந்தியாவை ஒப்பிடும்போது சீனா பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. இரண்டு நாடுகளிடையே வர்த்தகம் உள்பட பல்வேறு துறைகளிலும் நல்ல உறவு இருக்கிறது. பாகிஸ்தான் சீனாவிடமிருந்துதான் ராணுவ விமானங்கள், ராணுவ தளவாடங்கள் உள்பட பல பொருட்களையும் வாங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்தது. நம் படைகள் எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தானை தாக்கலாம் என்ற ஒரு சூழல் உருவானது. குறிப்பாக ஏவுகணை, ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தலாம் என்று தகவல் வெளியாகின. அதுதான் நேற்றைய தினம் நடந்தது. ஆனால் இதற்கு ஆனால் இதற்கு முன்பாகவே பாகிஸ்தான் நம் படையின் தாக்குதலை சமாளிக்க தயாராகி வந்தது. பாகிஸ்தான் நம் நாட்டின் ஏவுகணைகளை இடைமறித்து வானிலேயே அழிக்கும் ஏவுகணை தடுப்பு சிஸ்டம்களை தயாராக வைத்திருந்தது.
குறிப்பாக H Q nine ஏவுகணை தடுப்பு சிஸ்டத்தை தயாராக வைத்திருந்தது. இந்த H Q nine ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் என்பது சீன தயாரிப்பு. இந்த ஏவுகணை தடுப்பு சிஸ்டத்தால் எதிரி நாடுகளின் ஏவுகணைகளை வானிலேயே இடைமறித்து அழிக்க முடியும். இது ஒரு long range air defence system. ரஷ்யாவின் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு நிகரானது என்று சொல்கிறார்கள். ஆனால் நேற்று நாம் ஏவுகணைகள் மூலமாக பாகிஸ்தானை தாக்கிய போது சீனாவின் தயாரிப்பான H Q nine ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் என்பது செயல்படவில்லை. இதுதான் பாகிஸ்தானுக்கு பின்னடைவாக அமைந்துள்ளது. இதை சாதகமாக பயன்படுத்தி நம் நாட்டின் ஏவுகணைகள் பாகிஸ்தானின் ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தரைமட்டமாக்கின. பொதுவாக சீன தயாரிப்பு பொதுவாகவே சீன தயாரிப்பு மீது பல கேள்விகளும் இருக்கும். சீனாவின் பொருட்களின் தரம் குறைவாகவும் ஆபத்து காலங்களில் கை கொடுக்காது என்று சொல்லப்படுவதும் உண்டு. அது பாகிஸ்தான் விஷயத்திலும் மிக சரியாக நடந்திருக்கிறது. இதன் மூலம் சீனாவை நம்பி பாகிஸ்தான் நம்மிடம் சம்மட்டியடி வாங்கி உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.